Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் ஒரு சொல் குறித்த பல பொருள் இருக்கு இல்லையா, ஒரு சொல்லுக்கு நிறைய பொருள் இருக்குது, அதை தான் பார்க்க போகிறோம். கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கு இல்லையா, அதை தான் பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு அரி அப்படின்னா என்னென்னா திருமால். அரினா திருமால், அரிதல், அரிரோடைய அது சிங்கம். அரினா சிங்கமும் சொல்லலாம். அப்போ என்னது? அரினா திருமால், அரிதல், சிங்கம் எல்லாமே வரும். நெக்ஸ்ட் ஒன் அணி. அணினா அணிகலன், அழகு, உடுத்து. ஓகேவா? உடுத்து, உடுத்திக்கோன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்துட்டு அணியிறது. அணிகலன், அழகு, உடுத்து. நெக்ஸ்ட் அன்னம். அன்னம்னா சோறு, அன்னம்னா ஒரு வகை பறவை. அகம்னா வீடு குறிக்கும், மனம்னாலும் அகம்தான், உட்பகுதி அப்படின்னாலும் அகம்தான். ஓகேவா? அகம்னா வீடு, மனம், உட்பகுதி, இது எல்லாமே அகத்தை குறிக்கிற சொல் தான். அரவம் அப்படின்னா என்னென்னா பாம்பு. அரவம்னா சத்தமும் சொல்கிறோம் இல்லையா, ஒலி. அப்போ அரவம்னா பாம்பு, ஒலி ரெண்டுமே குறிக்கும். அலை அப்படின்னா கடல் அலை, திரி, அலைஞ்சு திரியிறன்னு சொல்கிறோம் இல்லையா, அப்போது திரி, கடல் அலை. அணைனா படுக்கை, தடுத்தல், தழுவு. அணைனா படுக்கை, தடுத்தல், தழுவு. அகல் நீங்கு, விளக்கு ஏற்றும் தானம். அகல் அப்படின்னா என்னது? விளக்கேற்றுற இல்லையா, அகல்னு சொல்கிறோம் அந்த விளக்கேற்றும் தானம். அப்புறம் வந்துட்டு நீங்கு. அறை அப்படின்னா சொல், அடி, திரை, வீட்டின் பகுதி, அதுவும் அறை. ஓகேவா? அப்போ அறைனா சொல், அறைனா அடி, அடியில அரைஞ்சிடும் அப்படி சொல்கிறோம் இல்லையா, அடி. அறைனா திரை, அறைனா வீட்டின் பகுதி, ரூம் சொல்கிறோம் இல்லையா, அது. நெக்ஸ்ட் அடி அப்படின்னா கீழ்ப்பகுதி, அடினா பாதம், அடினா அடித்தல். ஓகேவா? அடினா கீழ்ப்பகுதி, அடினா பாதம், அடினா அடித்தல். ஆற்றல் அப்படின்னா வல்லமை, திறமை. ஆற்றல்னா வல்லமை, திறமை. ஆரம் அப்படின்னா மாலை, ஆரம்னா சந்தனம். ஆரம்னா மாலை, ஆரம் போட்டிருக்கோன்னு சொல்கிறாங்க, நெக்லஸ் ஆரம்லாம் வச்சுருக்கோன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஆரம்னா மாலை, ஆரம்னா சந்தனம். ஆடு அப்படின்னா என்னது? ஒரு வகை விலங்கு, ஆடுதல் நமக்கே தெரியும். நெக்ஸ்ட் ஆடி அப்படின்னா கண்ணாடி. கண்ணாடியே ஆடின்னு தான் சொல்லுவோம். தமிழ் மாதம் ஆடி மாதம் சொல்லிருக்கோம். அப்புறம் கூத்தாடி. ஓகேவா? இப்போ ஆடினா கண்ணாடி, தமிழ் மாதம், கூத்தாடி, இது எல்லாமே ஆடின்ற பொருள் தான் கொடுக்கும். நெக்ஸ்ட் ஆறு அப்படின்றது எண், நம்பரு, நதி, வழி, வழினாலும் ஆறு. அவி என்பது ஆறு. ஓகேவா? நெக்ஸ்ட் அவி, சாரி ஆவி. ஆவி அப்படின்னா உயிர், நீராவி, உயிரெழுத்து. ஓகேவா? ஆவினா உயிர், ஆவியா அலையிறான்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி உயிர், நீராவி, உயிரெழுத்து, இது எல்லாமே ஆவியை குறிக்கும். ஆழம் அப்படின்னா ஆலமரம், ஆழம்னா நஞ்சு, ஆழம்னா கடல், ஆழம்னா கலப்பை. ஓகேவா? ஆழம்னா ஆலமரம், நஞ்சு, கடல், கலப்பை.
இசைனா என்னது? இசைனா புகழ், இசைனா இணங்கு, இசைனா பண். பண்ணா இசை தான் இருக்கு, நம்மளே படிச்சிருக்கோம் ஆல்ரெடி. இதழ் அப்படின்னா பூவிதழ், இதழ்னா உதடு. நெக்ஸ்ட் இடி அப்படின்னா தாக்கு, இடினா வானிடி, இடினா முழக்கம்னு சொல்லலாம், இடினா உறுதி சொல். ஓகேவா? கடிந்துரைத்தல் அப்படி சொல்லலாம், இடித்து இடி அந்த மாதிரி. தாக்கு, வானிடி, முழக்கம், உறுதி சொல். இறைனா என்னது? இறைனா கடவுள், இறைனா நீர் இறைத்தல். ஓகேவா? இறைனா கடவுள், இறைனா நீர் இறைத்தல். நெக்ஸ்ட் இந்த இறை வந்துட்டு ஒளிசை, இறைச்சலாக கேட்குது, என்ன ஒரே சத்தமாக இருக்குது அப்படி சொல்கிறோம் இல்லையா, அந்த ஒளிசை. இறைனா உணவு. நெக்ஸ்ட் ஈ, ஈனா கொடு, ஈனா பறவை, ஈனா இறத்தல், ஈனா அழிவு. ஓகேவா? உரம் என்பது எரு. உரம்னா என்னது? எரு. உரம்னா ஞானம், உரம்னா மதில், உரம்னா வலிமை. ஓகேவா? உரம்னா என்னது? எரு, ஞானம், மதில், வலிமை. உடு அப்படின்னா பாருங்க, உடுனா உடுத்து, உடுனா விண்மீன், உடுனா ஓடக்கோல், உடுனா அகலி. இவ்வளோ பொருள் தருது. திடீர்னு நமக்கு ஒரு வேர்ட் கொடுத்தாங்கன்னா நமக்கு தெரியாது தனியாக கொடுத்தா. ஓகேவா? அப்போ ஒன்று ஒன்றும் உடுனா உடுத்து, உடுனா விண்மீனும் குறிக்கும், உடுனா ஓடக்கோல், உடுனா அகலி, அந்த மாதிரி தனித்தனியாக படிங்க. அப்போ தான் வந்துட்டு பொருள் தருக மாதிரி நமக்கு ஞாபகம் இருக்கும். ஓகேவா? உரைனா என்னது? உரைனா சொல், உரைனா தேய், உறைந்து போகிற மாதிரி. நெக்ஸ்ட்டு உரை, உரைனா மேல் உரை, அப்புறம் வந்துட்டு உரைனா பசி, உறைவிடம்னு சொல்கிறோம் இல்லையா. நெக்ஸ்ட்டு உடுக்கை, உடுக்கைனா ஆடை, ஒருவித இசை கருவி தான் வந்துட்டு உடுக்கை. ஊதை அப்படின்னா பருத்தல், ஊது கருவி, குளிர் காற்று. ஓகேவா? ஊதைனா பருத்தல், ஊது காற்று, அதாவது ஒன்று ஊதி போயிருக்கு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, கொஞ்சம் குண்டாக இருந்தாங்கன்னா அந்த மாதிரி பருத்தல், ஊது கருவி, குளிர் காற்று. அடுத்தது எகினம், எகினம்னா அன்னம். ஓகேவா? எகினம்னா அன்னம், எகினம்னா நீர்நாய், எகினம்னா புளிய மரம். நாலு நல்லா இருக்குது பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எகினம்னா அன்னம், எகினம்னா நீர்நாய், எகினம்னா புளிய மரம். நெக்ஸ்ட்டு ஏறுன்னா என்னது? ஏறுனா காளை, ஏறுனா ஆண் சிங்கம், ஏறுனா மேலே ஏறி செல்றது. ஏனம் அப்படின்னா பாத்திரம், ஏனம்னா பன்றி. நெக்ஸ்ட்டு ஏற்றம், ஏற்றம்னா நீர் இறைக்கும் கருவி, ஏற்றம்னா நீர் இறைக்கும் கருவி, ஏற்றம்னா உயர்வு. நெக்ஸ்ட்டு ஐயம்னா சந்தேகம், ஐயம்னா பிச்சை. ஓகேவா? ஐயம்னா சந்தேகம், ஐயம்னா பிச்சை. ஓதி என்பது கூந்தல், ஓதினா ஓதுபவன், ஓதி அப்படின்னா ஓந்தி.
நெக்ஸ்ட் கலை. கலைனா ஆடை, கலைனா கல்வி, கலைனா கலைத்தல். அடுத்து கலை. கலைனா நீக்கு. இது லகர லகர வேறுபாட்டிலே பார்த்து போல இது தெரியும் நமக்கு. கலைனா நீக்கு, கலைனா பயிருக்கு கேடான புல், அதை தான் வந்துட்டு களை பறிப்பாங்க. நெக்ஸ்ட் கடி. கடினா காவல், கடினா காப்பு, கடினா கூர்மை, கடினா விரைவு. அப்போ கடினா காவல், காப்பு, கூர்மை, விரைவு. அடுத்து களை அப்படின்னு பாருங்க. கலைனா கரும்பு மூங்கில். கலைனா கரும்பு மூங்கில். நெக்ஸ்ட் களினா பாவகை, சனி, துன்பம், வறுமை. அடுத்து கரி. கரினா யானை, சாட்சி, அடுப்பு கரி, இதெல்லாம் வந்துட்டு கரி. கல் என்பது பாறை கல். கல்னா படி, படிக்கிறோம் இல்லையா, படி. அப்புறம் தோண்டு, இதெல்லாமே வந்துட்டு கல். கல்னா பாறைக்கல், படி, தோண்டு. கவி என்பது குரங்கு, கவிஞர், பாடல். கவினா குரங்கு, கவினா கவிஞர், கவினா பாடல். கம்பம்னா தூண், கம்பம்னா தூண், அப்புறம் நடுக்கம். கப்பல்னா களம் சொல்வோம், நாவாயும் சொல்வோம். கா அப்படின்னா என்னது? காப்பாற்று, சோலை. கானா சோலை ஏற்கனவே ஆல்ரெடி தெரியும். கானா காப்பாற்று, கானா காவடி, கானா பூ பெட்டி, கானா பூ பெட்டி. ஓகேவா? நெக்ஸ்ட் காயம். காயம்னா பெருங்காயம், காயம்னா புண்ணு, உடல் நிலை பேரு தான் வந்துட்டு காயம். கார் அப்படின்னு என்னன்னு பாருங்க. கார்னா கருமை, கார்னா மேகம். கிளைனா மரக்கிளை, கிளைனா உறவு, கிளைனா சுற்றம், உறவினர் சொல்லுவலையா அது. குடினா பாருங்க. குடினா குடித்தல், குடினா குடும்பம், குடினா குடிப்பழக்கம். ஓகேவா? நெக்ஸ்ட் குளவி. குழவினா குழந்தை, குழவினா சேய், குழவினா குழவிக்கல். குடைனா கை குடை, குடைனா தோண்டு. கூடு அப்படின்னு என்னன்னு பாருங்க. கூடுனா சேர், கூடுனா உடம்பு, கூடுனா பறவை கூடு. நெக்ஸ்ட் கோல். கோல்னா கிரகம், புறம் கூறுதல். கோல்னா என்னது? கிரகம், புறம் கூறுதல். அடுத்தது சங்கம். சங்கம்னா சங்கு கூட்டம். சங்கம்னா சங்கு, சங்கம்னா கூட்டம். சுரம்னா என்னது? வழி. சுரம்னா வழி, சுரம்னா வெப்பம். சேனை என்பது படை. தானைனாலும் படைன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ சேனைனா தானை, சேனை கிழங்கு, சேனை கிழங்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் சோழன். சோழன்னா கிள்ளி வல்லவன், அபயன். கிள்ளி வல்லவன்.
சாரி, சோழன் வந்துட்டு கிள்ளினாலும் சோழனை தான் குறிக்கும், வளவனாலும் சோழன் தான் குறிக்கும், அபயனாலும் சோழனை தான் குறிக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் தாமரை. தாமரைன்றது பூ, தாவுகின்ற மான், ரெண்டுமே வந்துட்டு குறிக்கும். தாள்னா பாருங்க, தாள்னா பாதம், தாள்னா முயற்சி, தாள்னா காகிதம். திரை என்பது அலை, திரைனா வெற்றிலை. திரைனா அலை, திரைனா வெற்றிலை. திங்கள் அப்படின்னா மாதம், திங்கள்னா நிலவு. திரு என்பது உயர்ந்த அழகு, செல்வம். திரி அப்படின்னா அலை, விளக்கு திரி. துணி என்பது துண்டு செய் ஆடை. தைனா என்னது? தைத்தல். மாதமும் வந்துட்டு தை இருக்கு. தையல்னா பெண், தையல்னா தைத்தல் தான் வந்துட்டு தையல். நகை, சிரிப்பு, அணிகலன் ரெண்டுமே நகையை குறிக்கும். நான் அப்படின்னா கயிறு. நான் என்னது? வெட்கம், வெட்கப்படுறாங்களே நாணுதல். நெக்ஸ்ட் வட்டத்தின் நடுவில் வரையும் கோடும் வந்துட்டு நான் தான் சொல்வோம். நாடு அப்படின்னா விரும்பு, நாடுனா தேசம். நெக்ஸ்ட் நாகம். நாகம்னா பாம்பு, நாகம்னா துத்த நாகம். அடுத்தது படி. படினா என்னது? வாசி. எழுந்து எழுந்து வாசின்னு சொல்கிறோம் இல்லையா? படினா வாசி, படினா படிக்கட்டு, படினா என்னது? அளக்கும் கருவி, அளந்து போடுறோம் இல்லையா, அது வந்துட்டு படின்னு சொல்லுவோம். அப்போது படினா வாசி, படிக்கட்டு, அளக்கும் கருவி. நெக்ஸ்ட் பள்ளி. பள்ளினா என்னது? கல்வி கூடம். பள்ளினா படுக்கை, பள்ளினா தொழுமிடம். நெக்ஸ்ட் பனி. பனினா பணிவு, பனினா அணிகலனும் குறிக்கும். பார்னா உலகம், பார்னா கான். புயல் என்பது என்னன்னு பாருங்க. புயல்னா மேகம், காற்றும் வந்துட்டு புயல் தான். நெக்ஸ்ட்டு பிழை. பிழைனா தவறு, உயிர் தப்புதல். பிழைச்சி வந்துட்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்போ உயிர் தப்புதல். அடுத்தது பிடி அப்படின்னா பெண் யானை. பிடினா பெண் யானை, பிடினா பிடிச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறோம்ல, பிடித்துக்கொள். அப்போ நெக்ஸ்ட் மதினா அறிவு, மதினா நிலா, நிலவும் வந்துட்டு மதினா சொல்வோம். மடினா சோம்பல், மடினா இறந்து போகிறது இல்லையா, மடிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படி. மரம் அப்படின்னா வீரம், மரம்னா பாவம், மரம்னா வீரம், மரம்னா பாவம். நெக்ஸ்ட் மனம். மனம்னா பாருங்க திருமணம், கலத்தல். ஓகேவா? நெக்ஸ்ட் மா பெரிய விலங்கு, மா மரம். மாலே வந்துட்டு நம்ம ஸ்கூல் புக்லேயே நிறைய படிச்சிருக்கோம். இங்கே கொடுத்துருக்கிறது என்னது? மானா பெரிய, மானா விலங்கு, மானா மாமரம்னு கொடுத்துருக்காங்க. நம்ம புக்கில் மரம், விலங்கு, பெரிய, அழகுனாலும் மாதான், அறிவு, அளவு, அழைத்தல். நெக்ஸ்ட் மானா துகள், மேன்மை, மானா வயல், மானா வண்டு, இது எல்லாமே வந்துட்டு நம்ம படிச்சிருக்கோம். 6th new புக்லேயே இருக்கு இல்லையா, அது எல்லாமே மாக்கான பொருள் தான். நெக்ஸ்ட் பாருங்கள், மாலை அப்படின்னா மாலை பொழுது, தார்னாலும் மாலை தான். நெக்ஸ்ட்டு மாசுனா குற்றம், தீது ரெண்டுமே வந்துட்டு மாசு தான் குறிக்கும். முடினா என்னது? தலை. முடினா செய்து முடி, முடினா கட்டு. ஓகேவா? முடினா தலை, செய்து முடி, கட்டு. மெய் என்பது உண்மை, உடம்பு. வரைனா மலை, தீட்டு, எல்லை. வரைனா மலை, தீட்டு, எல்லை. வழி என்பது வலிமை, நோவு. நெக்ஸ்ட் வாரணம். வாரணம்னா என்னது? யானை. வாரணம் வந்துட்டு கோழி. வாரணம்னா கடல், வாரணம்னா சங்கு. ஓகேவா? அப்போ நம்ம யானையை குறிக்கிறதுக்கு நிறைய பொருள் இருக்கு இல்லையா? யானை வந்துட்டு என்ன வேறு என்ன சொல்லுவோம்? வேலம், களிறு, பிளிறு. அந்த வாரணம்னால யானை தான் நமக்கு தெரியும் இல்லையா? அப்புறம் அரசுவா அப்படின்னு சொல்லுவோம். அரசுவா, கரி, அஞ்சனம், இது எல்லாமே வந்துட்டு யானையை தான் குறிக்கும். விடைனா என்னது? பதில், காலை. வேங்கைனா புலி, வேங்கை மரம். வேங்கைனா புலி, வேங்கைனா வேங்கை மரம். வேழம்னால என்னது? யானை தான். வேழம்னா கரும்பும் குறிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.